எதற்காக தேங்காயில் நெய் நிரப்பி செல்கிறார்கள்? இந்த நெய் தேங்காயின் ரகசியம் என்ன? இது எதை குறிக்கிறது என்பது பலருக்கும் தெரியாது. இந்த நெய் தேங்காயின் ரகசியம், இதன் தாத்பரியம் பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து செல்லும் பக்தர்கள் யாத்திரை புறப்படுவதற்கு முன் இருமுடி கட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது இருமுடியின் ஒரு பகுதியில் சாமி ஐயப்பனின் பூஜைக்கு ஒப்படைக்க வேண்டிய பொருட்களையும், மறுபகுதியில் யாத்திரை செல்லும் பக்தரின் வழி பயணத்திற்கு தேவையான பொருட்களையும் வைத்து தலையில் சுமந்து செல்வார்கள். வீட்டில் இருந்து புறப்படும் போது தலையில் சுமக்கும் இருமுடி நிறைய பொருட்கள் நிறைந்து இருக்கும், பாரமாகவும் இருக்கும். பரிமலை நோக்கி செல்ல செல்ல இருமுடியில் சுமந்து செல்லும் பக்தருக்கு தேவையான பொருட்கள் குறைந்து சாமி ஐயப்பனுக்கு கொண்டு செல்லும் பொருட்கள் மட்டும் அப்படியே இருக்கும். அதாவது ஐயப்பனை நெருங்கி செல்ல செல்ல நமக்கான தேவைகள் குறைந்து ஐயப்பன் மீதான பக்தி மட்டுமே நிறைந்திருக்கும் என்று அர்த்தம். இந்த இருமுடியில் பச்சரிசி, நெய், தேங்காய் ஆகியவை மிக முக்கியமான பொருட்களாக இடம்பெற்றிருக்கும். நெய் தேங்காய் என்பது இருமுடி கட்டுவதற்கு முன்பாக ஒரு தேங்காயில் உள்ள மூன்று கண்களில் ஒன்றை துளையிட்டு அதற்குள் இருக்கும் இளநீரை வெளியே எடுத்து விடுவார்கள். பிறகு அதை சற்று உலர வைத்து அதற்குள் காய்ச்சி சுத்தமான பசு நெய்யை ஊற்றி மெழுகு வைத்து மூடி விடுவார்கள். இருமுடியில் பக்தர்கள் கொண்டு செல்லும் பச்சரிசி சபரிமலை வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும். நெய் தேங்காயில் இருக்கும் நெய்யை சாமி ஐயப்பனின் அபிஷேகத்திற்காக தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக் கொண்டு தேங்காயை பக்தரிடமே திருப்பிக் கொடுப்பார்கள். அந்த தேங்காயை பக்தர்கள் எடுத்துச் சென்று அவரது கைகளாலேயே ஐயப்பனின் சன்னதிக்கு எதிரில் இருக்கும் தீயில் போட வேண்டும். அதற்கு பிறகே பதினெட்டாம் படி ஏறிச் சென்று சாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய வேண்டும். வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாமல் சாமி ஐயப்பனுக்கு மட்டும் தேங்காயின் நெய் நிரப்பிக் கொண்டு செல்வதில் மிகப்பெரிய தாத்பரியமும் பக்தியின் ரகசியமும் அடங்கியுள்ளது. தேங்காய் என்பது மிகவும் பரிசுத்தமான பொருளாக கருதப்படுகிறது. அதாவது மற்ற பழங்கள், காய்கள் அனைத்தும் பறவைகள், பூச்சிகள் என ஏதாவது ஒரு உயிரினத்தின் எச்சில் பட்டதாக இருக்கும். ஆனால் தேங்காய் வெளியில் பத்திரமாக மட்டை கடினமான ஓடு ஆகியவற்றால் பாதுகாக்கப்பட்டு கால்படும் மண்ணில் இல்லாமல் உயரமான இடத்திலேயே விளைகிறது. அதனால் இது மிகவும் பரிசுத்தமான இறைவனுக்கு படைக்க ஏற்ற பொருளாக கருதப்படுகிறது. இது மனிதனின் ஆத்மாவுடன் தொடர்புடையதாக கருதப்படுவதால் இது இறைவனுக்கு படைக்க ஏற்ற பொருளாக கருதப்படுகிறது. அதனாலேயே அனைத்து கடவுள்களுக்கும் தேங்காய் உடைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. அதேபோல் நெய் என்பது மகாலட்சுமிக்கு இணையாகவும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசிக்கும் இடமாகவும் சொல்லப்படும் பசுவிடம் இருந்து கிடைக்கும் பாலில் இருந்து எடுக்கப்படுகிறது. அதனால் இதுவும் தெய்வீக தன்மை கொண்டதாக சொல்லப்படுகிறது. நெய் தேங்காய் என்பது சாமி ஐயப்பனை சரணடைவதை குறிப்பதாகும். அதாவது நெய் தேங்காயின் வெளியில் இருக்கும் ஓட்டுப்பகுதி மனிதர்களின் புனித உடலை குறிக்கும். தேங்காயில் ஊற்றப்பட்ட நெய்யானது நம்முடைய உடலை இயக்கும் உயிரை குறிக்கும். இந்த நெய் தேங்காயில் கொண்டு செல்லும் நெய்யை ஐயப்பனின் அபிஷேகத்திற்கு காணிக்கையாக கொடுத்துவிட்டு தேங்காயை சன்னதியில் எதிரே பதினெட்டாம் படிக்கு அருகில் எரிந்து கொண்டிருக்கும் தீயில் போட வேண்டும். இதன் பொருள், ஐயப்பா, என்னுடைய உயிரை உன்னுடைய பாதத்தில் ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய உடலை எரியும் தீயிற்கு சமர்ப்பித்து விட்டேன். இனி என்னுடைய சுக துக்கங்களையும் வாழ்க்கையையும் நீயே பார்த்துக்கொள் என ஐயப்பனிடம் நம்முடைய உயிர், உடல், ஆன்மா, வாழ்க்கை என சகலத்தையும் ஒப்படைத்து பூரண சரணாகதி அடைவதே இந்த நெய் தேங்காய் கொண்டு செல்வதன் ரகசியமாகும்.